சார், I D கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவருக்கு வயசு நாற்பத்தி எட்டு ஆகுது. தொடர்ந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க அவர் பல நேரங்களில் நைட் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாரு. இப்போ சமீப காலமாக அவருடைய பேச்சில் ஃப்ளூயன்ஸாக பேச முடியல, பேசுறதுல தடைப்படுது, பேச்சில் தடுமாற்றமும் தடையும் வருகிறது. இந்த பேச்சு குறைபாடு ஏன் வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
அதாவது இது வந்து நியூராலஜி சம்மந்தப்பட்ட விஷயம், பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயம். பிரெயினில் இந்த ஸ்பீக்கிங் செக்ஷனை பார்க்குற டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஓவர் ஹீட் ஆச்சுன்னா நீங்கள் வந்து எந்த மிஷின்லையும் வச்சு அதை ஸ்கேன் பண்ண முடியாது, எந்த மிஷின்லையும் வச்சு அதை டயக்னோஸ் பண்ண முடியாது. ஓவர் ஹீட்டு, அந்த ஓவர் ஹீட் வந்து அந்த ஸ்பீக்கிங் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு உட்கார்ந்து இருக்கும் பொழுது அந்த ஸ்பீக்கிங் டிபார்ட்மெண்ட்டு அடிவாங்கும். மூளையில் இடது பக்க மூளையில் இருக்கிற பிளாக்கேஜ் தான். பிளாக்கேஜ் மீன்ஸ் சாலிட் பிளாக்கேஜ் கிடையாது. ஓவர் ஹீட் போயிட்டு அங்கே என்ன நார்மல் ஹீட் இருக்கணுமோ அந்த ஹீட்டை விட அதிகமாக மூணு மடங்கு நாலு மடங்கு ஹீட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பேச்சு குறைபாடுகள் வரும். இந்த பேச்சு குறைபாடுகளுக்கு காரணம் வந்து அடிப்படை வந்து ஓவர் ஹீட்டு பிரெயின் அஃபெக்ட் பண்ணுறதுனால தான். நான் ஜென்ரலாகவே சொல்லியிருக்கேன், பொதுவாகவே நைட்டில் வந்து எவ்வளோக்கு நைட்டு ஒன்பது மணிலேருந்து நம்ம லேட்டாக முழிச்சிட்டு இருக்கோமோ, அதாவது ஒன்பது மணிலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக தூங்குறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ முழிச்சிட்டு இருக்கோமோ அவ்வளோக்கு எவ்வளோ not only body, பிரெயினும் ஓவர் ஹீட் ஆகும். பிரெயினும் ஓவர் ஹீட் ஆகும், அதனால் பாடி ஹீட் ஆகும். அதாவது முதல்ல பாடி ஹீட் ஆகும், பிரெயின் தான் ஹீட் ஆகும். பிரெயின் ஹீட் ஆகிறதுனால பாடி ஹீட் ஆகும். இந்த பாடி ஹீட் ஆகிறதுனால வர நோய்களில் இதுவும் ஒன்று. ஸோ இவருக்கு வந்திருக்கிற காசு வந்து இப்போ ஜென்ரலாக அவர் அலோபதியில் போனோம்னா நியூராலஜிஸ்ட்டு பார்க்க சொல்லுவாங்க. அவர் தான் பார்ப்பார், ஸ்கேன் பண்ணி பார்ப்பார், எல்லாம் ஓகே, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னுவார், இல்லைன்னுவார். அது அவங்க டிபார்ட்மெண்ட்டு. பட் நாம் என்ன சொல்கிறோம் பெயர் வாயின்ஸில், அவருக்கு மூளை பாதிக்கப்பட்டிருக்கிறது, மூளை வந்து ஓவர் ஹீட்டாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஹீட்டுக்கு உண்டான காரணம் அவர் ஏன் சொல்கிறாரு, ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. பொதுவாகவே ஐடியில் ஒர்க் பண்ணுவாங்க ஓவர் ஹீட்டாக இருக்கும் பாடி, சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க ஒன்று. ரெண்டாவது நைட்டில் கண்ணு முழிச்சாலே ஓவர் ஹீட் ஆகும். அப்போது இவர் கூட ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ ஏன் டாக்டர் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனைக்கு மற்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கலாம். அதாவது ஓவர் ஹீட்னா நீங்கள் கூட ஒரு ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா ஆயிரம் பேருக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். அது லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஆயிரம் பேருக்கு அந்த பிரச்சனை இருக்கும். ஆனால் அவங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய அரஸ்கோப்புக்கு தகுந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ப்ராப்ளம் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. ஸோ உங்கள் கேஸில் வந்து பேச்சு குறைபாடுகள், பேச்சு கோளாறுகள் வருது சார், பேச முடியல அப்படின்றது. ஆனால் பக்கத்தில் இருக்கிற இன்னொரு குறைக்கு அவர் கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளமாக இருக்கும், ஓவர் ஹீட் ஆகி கான்ஸ்டிபேஷனாக இருக்கும், ரெகுலராக பவுல் மூமெண்ட் கிளியர் ஆகாது.
இன்னொருத்தர் கை காலெல்லாம் எரிச்சலாக இருக்கும். ஸோ இன்னொருத்தருக்கு ஓவர் ஹீட் போயிட்டு கண்ணெல்லாம் எரியுது சார், ஐசைட் வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்குது சார், கண்ணாடி போடணும்னு சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் இதே மாதிரி இன்னொருத்தர் போனால் எனக்கு உடம்புல ஒரே எரியிற மாதிரி இருக்குது, ஒரே அனலாக வேக்காடாக இருக்கிற மாதிரி இருக்குது சார், அங்கங்கே பெயின் வருது சார், அப்போ பெயின் வருது சார். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு விதமாக. இப்போ ஈவன் லேடிஸில் எடுத்தாங்கன்னா இவர் கூட வேலை சார் லேடிஸ்க்கு சில பேருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆகும், சில பேருக்கு ஓவரிஸில் கட்டி இருக்கும், சில பேருக்கு யூட்ரஸில் கட்டி இருக்கும், சில பேருக்கு ஓவர் ப்ளீடிங் நடக்கும், ஓவராக ப்ளீடிங் ஆகும். இன்னும் சில பேருக்கு அமனோரியா சொல்லுவாங்க, மென்சஸ் சரியாக போகாது. இன்னும் சில பேருக்கு அந்த மென்சஸ் டைமில் ஓவர் பெயினாக இருக்கும். ஸோ இது எல்லாமே பாடி சிஸ்டத்தில் ஓவர் ஹீட் ஆகி வர்றதுனால வர சிம்டம்ஸ். பொதுவாகவே மனிதனுக்கு வந்து நோய்களை ரெண்டாக ஜென்ரலாக ஒவ்வொரு ஆங்கிளில் பிடிக்கலாம். அப்போ ஹீட்டுன்ற ஒரு ஆங்கிள் வந்து பிடிச்சோன்னு வச்சுங்களேன், மனிதனுக்கு உடம்பு சூட்டினால் வருகின்ற நோய்களா குளிர்ச்சியால் வருகின்ற நோய்களான்னு பார்க்கும்பொழுது சூட்டினால் வருகின்ற நோய்கள் தான் அதிகம். மனிதனுக்கு சூட்டினால் ஓவர் ஹீட்னால் வர நோய்கள் வந்து தொண்ணூறு பர்சன்ட் அப்படின்னா குளிர்ச்சியினால் வர வியாதிகள் பத்து பர்சன்ட் வரும். ஸோ ஹீட்டுன்ற வகையில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாக பிரிச்சோம்னா தொண்ணூறு பர்சன்ட் வியாதிகள் ஹீட்னாலையும் ஒரு பத்து பர்சன்ட் வியாதி குளிர்ச்சினாலையும் தான் இருக்குது. ஸோ உங்களுடைய கேஸில் ஹீட்னால வந்திருக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் கண்ணு முழிக்காத மாதிரி இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்தது, அது நான் இங்கேருந்து உட்காந்து சொல்ல முடியாது. பட் முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் கண்ணு முழிக்காத மாதிரி உங்களுடைய வேலையின் தன்மையும் தொழிலின் தன்மையும் மாற்றிக்க முடியுமா பாருங்கள். அப்படி முடியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் வேறு வழி இல்லை, நான் அப்படி தான் பண்ணி ஆகணும்னு சொல்லி சொன்னால் அப்போது ஓவரில் என்ன ஓவராக நம்ம நைட்டில் முழிச்சு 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 ஓவர் ஹீட்டாக பண்ணுறோமோ அதை கவுண்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு சில சில வாழ்க்கை நடைமுறைகள்லாம் இருக்குது. அந்த கவுண்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அதை நீங்கள் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து தப்பிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. இயற்கை இயற்கை தான், இயற்கை மேலே பனிஷ்மெண்ட் தான் யாராக இருந்தாலும். பட்டு வேறு வழியே இல்லை, தவிர்க்க முடியல, செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் சில வாழ்க்கை நடைமுறையில் நீங்கள் வாழ்வியல் மாற்றங்கள் சில மாற்றங்களை செய்து கொண்டு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டை கட் பண்ணலாம். ஒரு டுவெண்ட்டி சாரி எயிட்டி பர்சன்ட் நீங்கள் கட் பண்ணிடலாம், நெகட்டிவாக கட் பண்ணிடலாம், அப்போயே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். இதை இன்னமும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல சில யோக முறைகள்லாம் இருக்குது, அந்த முறைகள்லாம் ஃபாலோ பண்ணால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வெளியே வரலாம், அப்பயும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் இருக்கும். ஸோ நான் எப்பயுமே நைட் டியூட்டி தான் பார்ப்பேன், நைட்டில் தான் சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை போகணும்னா எந்த டாக்டராலையும் முடியாது, எந்த சிஸ்டத்தாலையும் முடியாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோ, எந்த டாக்டராலையும் முடியாது, எந்த சிஸ்டத்தாலையும் முடியாது, எந்த கண்ட்ரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் முடியாது. ஸோ இயற்கையை மதித்து இயற்கையை ஹானர் பண்ணி இயற்கைக்கு நம்ம ஒபீடியண்ட்டாக போனோம்னா மட்டும்தான் இயற்கையினுடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இரவு நேரத்தில் கண் முழிக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். இரவு நேர பணியை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வாழ்வியல் முறையில் என்ன மாற்றங்களை எல்லாம் வந்து பண்ணால் இதை பேலன்ஸ் பண்ண முடியும்னு தெரிஞ்சால் எண்பதுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து பர்சன்ட் வரை இதனால் வருகின்ற பாதிப்புகளை தடுக்க முடியும். நீங்கள் தனியாக கான்டாக்ட் பண்ணால் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லலாம். இல்லை ஃப்யூச்சர்லேயும் நான் யூடியூப்பில் நிறைய விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஸோ உடம்புல வந்து உங்களுடைய மாற்றங்களை சரி பண்ண நீங்கள் தான் மாற்றிக்கணும் ஒழிய வெறும் மருந்து சாப்பிட்றதுனாலே வெறும் மாத்திரை சாப்பிட்றதுனாலே அதை ட்ரீட்மெண்ட் இதை எடுத்துக்கிறனாலேயும் உங்களுடைய குறைபாடுகள் தீராதுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு அவேர்னஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும் ஒழிய நான் எல்லாமே பண்ணுவேன், என் சூழ்நிலை எப்படி அப்படியே தான் நடப்பேன், ஆனால் எனக்கு நோய் வரக்கூடாதுன்னா பாசிபிலிட்டியே இல்லை. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஆரோக்கியத்துக்காக நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் முழு உடல் ஆரோக்கியம் பெறுவீங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.